பெரியாருக்கு ஜாதி சாயம் பூசுறதா விஜய் வந்து கருத்து.
அதாவது தமிழகத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவினுடைய அரசுல பட்டியலினத்தை சார்ந்த நபர்கள் மீதான
பெரியாருக்கு சாதி சாயம் பூசப்படுவதாக தெரிவித்த தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு பாஜக எம்எல்ஏ Vanathi srinivasan கருத்து தெரிவித்துள்ளார்.
பெரியாருக்கு ஜாதி சாயம் பூசுறதா விஜய் வந்து கருத்து.
அதாவது தமிழகத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திமுகவினுடைய அரசுல பட்டியலினத்தை சார்ந்த நபர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது. பெண்ணுரிமை தான் எங்களுடைய அடிப்படை திராவிட மாடலுக்குன்னு சொல்லக்கூடிய திமுக ஆட்சியில பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. இந்த மாதிரி பெரியார் மண் அப்படின்னு பேசிட்டு பட்டியலின சகோதரர்களை எல்லாம் அடக்கி ஒடுக்குகின்ற செயலை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தொடர்ச்சியா நாங்க பேசிட்டு இருக்கோம். விஜய் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவரோட பாணியில பேசியிருக்காரு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.